ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு குழையாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வெஜிடபிள் பிரியாணியில் நான் வந்துட்டு நிறைய வெஜிடபிள் சேர்த்துருக்கேன். நான் அதே மாதிரி பன்னீர், மீல் மேக்கர், கார்னு அந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெஜிடபிள் பிரியாணி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, ரெண்டு அதாவது பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, கார்னு, பன்னீர் இது எல்லாமே முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு, ஆயில் சேர்த்த அதே ஈக்குவல் அளவுக்கு நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். இப்போது கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எப்பவுமே பிரியாணிக்கு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். நமக்கு பிரியாணி செய்கிறதுக்கு நேரமே பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கி வந்தாலே நம்ம பிரியாணி சமைச்சிடலாம் சீக்கிரமாக. ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். பொன்னிறமாக வந்துட்டு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ நான் இது கூடவே பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு முன்னாடி முந்திரி பருப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறது கூடவே நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது வதங்கிறதுக்கு தான் வந்துட்டு நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாச்சும் ஆகும். அந்த கேப்பில் இப்போ வந்து நாம் பன்னீர் வந்துட்டு ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு பன்னீரில் மசாலா வந்துட்டு உள்ளே இறங்கி இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதனால் முன்னாடியே நான் வந்துட்டு இந்த மாதிரி சே ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டரு, கொஞ்சமாக கீ சேர்த்து அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா பன்னீரை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பன்னீர் வந்துட்டு வதக்கி எடுக்கிறப்ப மிளகாத்தூள்லாம் சேர்க்குறப்ப அடுப்பு வந்துட்டு சிம்மில் தான் இருக்கணும். நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா மிளகாத்தூள்லாம் வந்து கரிஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு மிதமான தீயிலே வந்துட்டு பன்னீர் வந்து பொரித்து எடுங்க. அப்புறம் நான் அதுக்குள்ளே நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் பிரியாணிக்கு மொத்தமாக சேர்த்துக்கல, ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன் வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு. பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். த்ரீ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கார்ன் சேர்த்துக்கிறேன் இது கூடவே. இது வந்து வேக வைக்காத கார்னு, அப்படியே வந்து உரித்து எடுத்து வச்சுருந்தேன், அதையே வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மசாலா வந்து சேர்க்கலாம். நாம் இதுக்கு பிரியாணி மசாலா வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு, எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் பசங்க சாப்பிட்ணும், குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால் மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்த மிளகாத்தூள், பிரியாணி மசாலாலாம் நல்லா வத அதாவது ஃப்ரை பண்ணி வந்ததுக்கப்புறமா பன்னீர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரைஸ் சேர்க்குற அதே ஈக்குவல் அளவு வெஜிடபிள்ஸு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் இந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெளியிலையே வாங்க மாட்டீங்க. இதே மாதிரி வீட்லேயே சமைச்சு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நெய் வந்துட்டு நம்ம ஈக்குவலாக சேர்க்குறோம் இல்லையா, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா எல்லா வெஜிடபிள்ஸு எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மூணு கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த கிளாஸால் ஒரு கிளாஸ்க்கு வந்து ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன்.
அப்போனா நீங்கள் மூணு கிளாஸ் அப் நாலரை கிளாஸ் வந்து மொத்தமாக தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சமாக அதிகமாக இருக்கணும், ஈக்குவலாக இருக்கக்கூடாது. ஏன்னா ரைஸ்க்கும் நம்ம வந்து உப்பு இப்பயே சேர்த்துக்கணும். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். ரைஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா எல்லாத்தையும் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி நம்ம வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வரணும். ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா, ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அடியில் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அப்படி வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் விட்டு எடுங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு அப்படின்னு. ரொம்ப டேஸ்டான நமக்கு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு இப்போது நம்ம திறந்து பார்க்குறப்ப குழந்தைகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு டக்குன்னு மாற்றிடுங்க. அப்போ வந்துட்டு கொஞ்சம் பேலன்ஸ் ஆயிரும். அதாவது குழையாமல் டக்குன்னு வந்துட்டு உதிரி உதிரியாக கொஞ்சம் ஓரளவு கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு எப்பவுமே ஹோட்டலில் சாப்பிட்றத விட நான் சமைச்சு கொடுக்குற பிரியாணி தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே விட நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றா பார்த்து சமைச்சு கொடுக்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள்.